நம்ம தலைவர் மாதிரி, நம்ம ஜானகி அம்மா மாதிரி, நம்ம ஜேமா மாதிரிலாம் லீடர்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம பார்ட்டி ரொம்ப குடியில் யாராவது வந்து சொந்தம் கொண்டாடுறாங்களா, இல்லை ஹெட் குவார்ட்டர்ஸில் யாராவது சொந்தம் கொண்டாடுறாங்க?
கட்சி வச்சிருக்கணும்
பலம் இருக்கு. எந்த பார்ட்டியும் சென்டரில் மெஜாரிட்டி வரக்கூடாது. என்னை பொறுத்த மேலே அவ்வளோ மரியாதை தலைவருக்கு.
எங்கள் அண்ணன் வரைக்கும்.
சின்னம்மா பெரியம்மா இவங்க வேண்டியவங்க, இவங்கெல்லாம் இங்கே வர வேண்டாம். உனக்கு நீ யாருன்னு கேட்கறதுக்கு நீ யாரு? நான் தலைவரோட விஸ்வாசி, அபிமானி, அம்மா மேலே பிரியம் இருக்கிறவ, ஜேமா மேலே. அம்மா ஒரு அம்மா தான், பெரியம்மா சின்னம்மாக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை, அவங்கெல்லாம் ஒட்ட வந்தவங்க. நீ யாருன்னு கேட்குற நீ யாரு? இந்த மாதிரி பேசுறது, இந்த அப்யூசிவாக பேசுகிற லாங்குவேஜ் வச்சுக்கிறவங்க உங்கள் குப்பை புத்தியை காட்டுதாங்க. ஒரு வீடியோ பிடிக்கலைன்னா போயிட்டே இருக்கணும்னு முன்னாடியே சொல்லியிருக்கேன் நான், போயிட்டே இருக்கணும். ஊபிஸ் ஆகட்டும், வேற பிடிக்காதவங்க யாரும் பார்க்கக்கூடாது. ஒருத்தரை வந்து ஒரு பப்ளிக் சோஷியல் மீடியாவில் வந்து கண்ணா பின்னா கச்சா பிஞ்சான்னு வந்து ஏதோ ஒரு கமெண்ட் போடுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? உங்கள் வக்கர புத்தி சாட்டிஸ்ஃபை ஆக போகுதா? ஓகே, சின்னம்மா பெரியம்மாலாம் எங்களுக்கு அவசியம் இல்லை. ஏடிஎம்கேக்கு சின்னம்மா பெரியம்மா அவசியம் இல்லை. சரியான லீடருங்கிறது தான் அவசியம். இப்போ இருக்கிறவரை நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், அவ்வளோதான். இதை வந்து அனாவசியமாக இங்கே வந்து பேசுகிற வேலை வேண்டாம். Okay, hi everyone, good evening. எதுக்கு இந்த இதுனா யாரோ ஒரு கமெண்ட் இப்போ நீ யார், நீ யார், நான் யார், நான் யார், நீ யார் அப்படின்னு கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அப்யூசிவாக பேசாதீங்க. பாலிட்டிஷியன்ஸ் சொல்லி கொடுக்குறதே இதுதான் போல இருக்குது. இதுதான் இந்த மாதிரி அசிங்கமாக கச்சா முச்சான்னு பேசுகிறது தான் சொல்லி கொடுக்குறாங்க. அதனால தான் நீங்களும் அதே லாங்குவேஜ், இந்த கச்சா முச்சா லாங்குவேஜ்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும், வெளியில் வச்சுக்கூடாது. எப்போதுமே கச்சா முச்சா லாங்குவேஜ்லாம் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், அது அவங்க அவங்க வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும். ஓகே, இப்போ 2 டேஸாக ரொம்ப பயங்கர இதெல்லாம் போயிட்டுருக்கு, சென்சேஷ்னலாக போயிட்டுருக்கு. நேற்று ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு mister Ponmudi, honourable minister, education minister. வந்து திரும்பி இண்டெக்ட் பண்ணிட்டாங்க. நம்ம அப்படி தான் சொல்லணும். இல்லைனாலுமே எம்எல்ஏ அவர் மரியாதைக்குரியவர் தான் அவங்கெல்லாம். அவர் வந்து நேற்று அவங்க ஒய்ஃபையும் வச்சுக்கிட்டே வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. இப்போ கூட எங்கேயோ மைக் கச்சேரின்னு ஒன்றில் வந்து பேசுகிறாரு அவர். இன்றைக்கி டோன் வேறையாக இருக்குது. நேற்று வந்து அதில் அப்படியே மழுப்பில் அந்த ப்ரெஸ் பீப்புளுமே இப்போ நம்ம இதில் வந்து கமெண்ட் பண்ணுறவங்க மாதிரி தான் ஒரு இதாக பேசுகிறவங்க இருக்காங்களே, அது மாதிரி தான் ப்ரெஸ் பீப்புளுமே எப்போவுமே எதுவுமே dmk சீஃப் மினிஸ்டர் ஆகட்டும், அதாவது dmk லீடர் ஆகட்டும், இல்லைன்னா அவங்க மினிஸ்டர்ஸ் ஆகட்டும், இல்லை வேறு யாராக இருந்தாலும் ஒரு இதை வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்கன்னா அது நாம் கேவல்ஸ் தான், சும்மா அப்படியே அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதையே அப்படியே வாங்கிக்குவாங்க. மிச்சம் எதுவுமே கிராஸ் பண்ணி கேட்க மாட்டாங்க, எந்த கொஷின்ஸ் கேட்க மாட்டாங்க. ப்ரெஸ் மீட்னா அவங்க இது அவ்வளோதான். அதுதான். அதனால் என்னென்னா அவர் சொல்கிறாரு, நேற்று மழுப்பலாம் அந்த இது எதுவுமே இல்லாமல் வெறுமனா வந்து இந்த மாதிரி அதை சொன்னதை நாங்கள் எங்கள் தளபதி வாங்கி கொடுத்துட்டாரு, அதனால் நான் திரும்பி வந்துட்டேன் அப்படிங்கிறத எல்லாமே சொல்லியிருக்காரு. அதை வந்து இங்கே நம்ம governor க்கு ஒரு பெரிய நோஸ்கட்னு அவங்க எல்லாம் நம்ம யூடியூபர்ஸும் நிறைய பேர் அவங்களுக்கு ஜால்ரா போடுறவங்க எல்லா கூட்டமும் நோஸ்கட்டு மூக்கை உடச்சிட்டாங்க, அதை உடச்சிட்டாங்க, இன்னும் என்ன உடைச்சாங்களோ அதெல்லாம் எல்லாத்தையும் உடச்சிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நேற்று ponmudi யோட மிஸ்டர் ponmudi யோட டோனில் எனக்கு ஒன்று டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. நீங்கள் வேறு யாராவது பார்த்தீங்களா என்னன்னு தெரில. என்ன டிஃப்ரென்ஸ்னால், அப்படியே மெதுவாக சாஃப்டாக பதவி பிரமாணம் பண்ணிக்கிட்டு வெளியில் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் அவர் மெதுவாக சாதாரணமாக அதில் என்ன டெப்த்தாகவே போகாமல் இன்டெப்த்து போகாமல் என்ன சொன்னார், அதை ஜெயிச்சு திரும்பி அவரை உட்கார வச்சது இது. ஆனால் ஒரு இடத்துலையாவது நான் நிரபராதி அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான அப்படி போல்டாக அந்த வாய்ஸ் வரல. அதே சமயம் எனக்கு இன்னொன்று என்ன டிஃப்ரென்ஸ் தோணுச்சுன்னா, நீங்கள் யாரும் கவனிக்காத ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன தோணுச்சுன்னா, ஓஷி ஓஷி அப்படின்னு பாருல, ஓஷி அப்படின்னாருல ஓஷி, அந்த ஓஷின்னு சொல்கிறப்ப இருந்த டோனோ, நீ என்ன எனக்கு ஓட்டு போட்டியான்னு கேட்டப்ப இருந்த டோனோ நேற்று அவர் இதில் இல்லை, நேற்று ப்ரெஸ் மீட்டில் இல்லை, ரொம்ப சாஃப்டாக இருந்தார். அதே மாதிரி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஒரு இதில் வந்து பார்த்தேன் டிவியில், இவங்க தமிழிசை சவுந்தரராஜன், மிஸ்ஸஸ் தமிழிசை சவுந்தரராஜன் இப்போ கேண்டிடேட்டாக இருக்காங்க, ஃபார்மர் governor ஆக இருந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க அது அப்படின்னாரு, அது வந்து அப்படின்னாரு, எதுன்னு தெரியல. அதான் இவங்க எல்லாமே இப்படிதான், இவங்க பேசுகிறது எல்லாமே இதை நம்ம வந்து விட்டுறோம், இது எதுக்கு எனக்கு டைவர்ட் பண்ணிட்டு. ஆனால் நேற்று வந்து அவர் பாலிஷ்டாக சொன்னார். அதே மாதிரி கெஜ்ரிவாலை வந்து அரெஸ்ட் பண்ண உடனே இங்கே எல்லாம் போராட்டம். எத்தனை தடவை சம்மன் கொடுப்பாங்க? சாதாரண சிட்டிசனுக்கே சம்மன் அனுப்புனா உடனே போய் ஆஜராகணுமா இல்லையா? சம்மன் இல்லாமல் ஆஜராவாங்க இவங்கெல்லாம். அதான் அவங்க மேட்ரு இல்லாமல் அடுத்தவன் மேட்ருக்கு வேகமாக போக் தேர் நோஸ்னு போய் ஆஜராவாங்க. அடுத்த இதுக்கு இப்போ அதான் ஆஜராகிருக்காங்க. யார்? கெஜ்ரிவாலோட இது அரெஸ்ட் பண்ணதை இவங்க ஜெர்மன்லேருந்து அங்கே எம்பசிலேருந்து அவங்க கண்டம் பண்ணியிருக்காங்க. ஜெர்மன் யார் இங்கே வந்து நம்ம இன்டர்னல் இதில் இருக்கிற இதை இவங்க யார் வந்து சொல்கிறதுக்கு? உக்ரைன் வார் போகுது, அது போகுது, எல்லாத்துக்கும் எல்லாம் சொல்லி இதுக்குள்ளே பீஸ் கொண்டு வந்துருக்கலாமே எல்லாரும், அதை விட்டுருவாங்க. பட் என்ன செய்கிறாங்க, ஜெர்மன் வந்து இங்கே கண்டம் பண்ணியிருக்காங்க. நான் கேட்குறது ஒரு சாதாரண ஒரு சிட்டிசனுக்கு ஒரு சம்மன் அனுப்பிச்சா போவானா இல்லையா? உடனே போகணுமா இல்லையா? 3 தடவைக்கு மேலே அவன் விடுவாங்களா எந்த ஒரு இதாக இருந்தாலும்? ஆனால் இவர் வந்து 9 டைம்ஸோ என்னவோ அப்படியே போஸ்ட்போன் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அப்புறம் அரெஸ்ட் பண்ணாமல் என்ன? அரெஸ்ட் பண்ணோன்னே இவங்கெல்லாம் நியாயவாதிங்க. ஒரே ஒரு விஷயம் நான் எப்பவும் என்னோடய வீடியோஸில் சொல்கிறது என்னென்னா, அதாவது எல்லாருமே ஃபஸ்ட்டு அவங்க அரசியலுக்கு நுழையிறப்போ ரொம்ப க்ளீனாக இருக்கிற மாதிரி, க்ளீன் ஸ்லேட்டாக, எந்த ஒரு இதுவுமே பிடிக்காத மாதிரி, நியாயம், நேர்மை, நீதி எல்லாம் சொல்லுவாங்க. பட் ஒரு கட்சியோட தலைவர் ஆனாலே அவங்களுக்கு ஒரு பாஸ் ஆட்டிடியூட் வந்துடும். அந்த பாஸ் ஆட்டிடியூட் வந்தாலே இம்மீடியட்டாக அவங்க வேறு மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. அவங்களோட ஓன் இதாக அவங்க கவனிக்கிறாங்க எல்லாத்தையுமே. அப்படி இருக்கிறப்போ இது சரியில்லை இல்லையா எங்கேயும்? இந்த விஷயம் வந்து நம்ம தான் வந்து அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கோம். யார் அந்த சோ கால்டு கேடர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த பார்ட்டி கேடர்ஸ், நிறைய ஜாதி கட்சி நடத்துகிறவங்க எல்லாருமே பாருங்கள், அந்த தலைவர் வந்து ஒரு பாஸியாக வருவார், நடந்து வருவார். அவர் பின்னாடி எல்லாம் இங்கே எங்கே ஈக்குவாலிட்டி இருக்குது? அப்புறம் வெளியில் எல்லாரும் ஈக்குவாலிட்டிக்காக இவங்கெல்லாம் வாய்ஸ் கொடுக்குறாங்களாம். என்ன வாய்ஸ்? இங்கேருந்து வாய்ஸா? எதுவுமே ஆத்மார்த்தமான இதுவே இல்லை இங்கே. எல்லாரும் அவங்கவங்க பேசுறது தான். அதான் தானாக திருந்தலைன்னா எதையும் திருத்த முடியாது. இந்த பாலிட்டிஷியன்ஸ் வந்து மக்களுக்காக செய்யணும்னு நினச்சா அது நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு சும்மா மேதுவாக கட்சின்னு ஜாதி கட்சி நடத்துகிறவங்களும் சரி, எல்லா இதுவுமே மேம்போக்கா சொல்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் எங்கேருந்து அவங்களுக்கு ஆத்மார்த்தமான அந்த நல்ல சிந்தனை இருக்கும், செய்யணும் அப்படின்னு சொல்லி எப்படி இருக்கும் அவங்களுக்கு? இருக்காது. இதை நம்ம எதிர்பார்க்கறது ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. எனக்கு நேற்று வந்து ponmudi யோட இதில் governor க்கு பெரிய ஸ்ட்ராங் நக்கிள் வச்ச Supreme Court வச்ச உடனே இங்கே எல்லாரும் எவ்வளவு இதெல்லாம் வந்தது, எல்லாரும் அவ்வளவு தலைகீழ அப்படி ஆடினாங்க, என்னென்னவோ பேசினாங்க. அப்போ எனக்கு ஒன்றே ஒன்று என்னோட டவுட்டு ஒன்று, இதை சேம் இதை இங்கே நான் வந்து அப்ளை பண்ணி பார்த்தேன். எங்கே எதுக்கு அப்படின்னா, இப்போ இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டில் நடந்த இந்த சேம் டிட்டோ அப்படியே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு cabinet minister, central government minister ஒருத்தருக்கு இதே அலகேஷன் வந்து அங்கே டெல்லி ஹைகோர்ட்டில் ஒரு வெர்டிக்ட் கொடுத்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அதை வந்து நிப்பாட்டிட்டு இது Supreme Court அப்பீல் போகிறப்போ நிப்பாட்டியிருந்தால் அதை யார் அவங்க இது ஓத்து பதவி பிரமாணம் செய்கிறவங்க யார்? அங்கே வந்து நம்ம பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, அதாவது the first citizen of India தான் ஹேஸ் டு இது இந்த பதவி பிரமாணம் அந்த மினிஸ்டருக்கு செஞ்சு வைக்க வேண்டியவங்க. அப்போ will the Supreme Court dare to condemn The president of India, the first citizen of இந்தியாவை கண்டம் பண்ணுவாங்களா? அவங்க டேர் பண்ணுவாங்களா? இப்போ நம்ம மிஸ்டர் ரவி, his excellency Ravi இருந்த இடத்துல அங்கே இப்போ முர்முவை கூட விட்டுருங்க, திரௌபதி முர்முவை கூட விட்டுருங்க, நம்ம இவர் யார், அப்துல் கலாம், அவர் ஏபிஜே அப்துல் கலாம் இருந்திருந்தார்னா அவர் வந்து ரொம்ப ரவி மாதிரி பார்க்குறவர் தான். எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்கா, சயின்டிஸ்டாக இருந்தால் சில விஷயங்கள்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக நுணுக்கமாக பார்க்குறவர். அவர் வந்து முடியாதுன்னு சொல்லியிருந்தா என்ன செஞ்சுருப்பாங்க? நம்ம இவங்க Supreme Court இதே மாதிரி அவங்கள கண்டம் பண்ணியிருப்பாங்களா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து ஏன்னா இவங்களையெல்லாம் வந்து கண்டம் பண்ணுற அளவுக்கு, நக்கல் கொடுக்குற அளவுக்கு அதிகாரம் இருக்கிறதா தெரியலை. அதை வந்து ஏன்னா இந்த first citizen of India, governors எல்லாமே கான்ஸ்டியூஷன், நம்ம கான்ஸ்டியூஷனல் ஃபாதர் யார்? அம்பேத்கர், பாபா சாஹேப் அம்பேத்கரோட கான்ஸ்டியூஷன்லாம் அப்படி இவங்களுக்குலாம் இம்யூன் இது இருக்குது, இம்யூன் பவர் இருக்குது அவங்களுக்கு, அவங்கள ஒன்றும் இது பண்ண முடியாது. பட் இங்கே என்னென்னா அவங்க வந்து tail piece for the state government அப்படின்னா அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட மவுத் பீஸ், டெய்ல் பீஸுங்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு சீப்பாக மீனாக அவங்களோட போஸ்ட்டையே இவங்கெல்லாம் வந்து செய்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது நாங்கள்லாம் வந்து ஜுடிஷியல் மேலே, நான் நிறைய என்னோடய வீடியோஸில் ஜுடிஷியல் மேலே கான்ஃபிடென்ஸ் இருக்கிறவங்க, அதுவும் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் டெமோக்ரஸி மேலே கான்ஃபிடென்ஸ் இருக்கிறவனுக்கு ஜுடிஷியல் மேலே தான் கான்ஃபிடென்ஸ் இருக்கணும், அதை விட்டுட்டு வேறு எதையும் கையில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற ஆள் நாங்கள். அந்த மாதிரி தான் அட்வைஸ் பண்ணுற ஆளுங்க. பட் இந்த வெர்டிக்டை வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலாம் ஸ்டேட் கவர்மெண்ட். இதுக்கு நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி இதுக்கு வெயிட் பண்ண முடியல. எவ்வளவு செலவு பண்ணி இதை எப்படியாவது இது பண்ணி அவரை திரும்பி இண்டெக்ட் பண்ணுறதுல இருந்த அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து, அதாவது inducting the minister again இந்த கேபினெட்டுக்கு இருந்த இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த ட்ரக் மாஃபியாக்கும் வேறு எதுக்குமே வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் காட்டின மாதிரி தெரியலையே. இப்போ அந்த ட்ரக் இது நடந்ததுக்கு அப்படியே இருக்காது, அது ஒன்றுமே வெளியில் வரல. அதை பற்றின யாருமே இந்த எலெக்ஷன் இதில் அதை பற்றியே வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் அங்கே இங்கெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது எல்லா இதுவுமே. ட்ரக்ஸ்னால மட்டும் இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க இப்போ. ஏன்னா not only because of drugs இந்த இதெல்லாம் நடக்கிறது வந்து அது எல்லா விஷயம்தான் இருக்குது அப்படின்னு. அது சரி, நம்ம இவங்களோட பீப்புளோட மைண்ட் செட் தானே, மென்டாலிட்டி தான் இதில் இருக்குது. ஓகே, இது நிறைய போகுது. இன்னும் நிறைய பார்ப்போம் நம்ம, இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, பார்க்க தானே போகிறோம். ஆனால் நியாயம், நேர்மை, நீதின்னு பேசிகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இது எப்படி ஒரு விஐபிக்குன்னா இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் இம்மீடியட்டாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நல்லா இல்லை. ஒரு சிட்டிசன் வந்து நான் என்னோட எல்லா வீடியோஸும் சொல்கிற மாதிரி ஒரு சாதாரண சிட்டிசன் தான் ஒரு விஐபியை அவன் தான் வந்து அவனோட ஓட்டை மேண்டேட்டை பண்ணி அவன் கொண்டு வரான். அப்படி இருக்கிறப்போ அவனுக்கு கிடைக்காத ஒரு நியாயம், வசதி எல்லாமே ஒரு விஐபிக்கு கிடைக்குது, அந்த மரியாதை எல்லாமே கிடைக்குது. அப்படின்னா அப்புறம் என்ன, எந்த கோர்ட் இருந்தால் என்னங்கிறது தான் போகுது. ஓகே, election manifesto இப்போ எல்லோரும் சொல்லி கொடுத்துருக்காங்க. மேனிஃபெஸ்டோவில் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணுறது முடியாது, பட் மேனிஃபெஸ்டோவில் அழகாக இருக்கும். டிசைன் டிசைனாக, கலர் கலராக, ஜிகு ஜிகு கலகலா கடகடான்னு இருக்கும். எல்லாமே அழகழகாக செய்வாங்க. அதில் நீட், அதான் சொன்னேன், 3 வருஷமாக எடுக்க முடியாத நீட்டை மேலே அதான் அதிகாரம் கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறாரு. அங்கே உட்காந்தவொடனே நீட் இதை எடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. அதை நம்பி நம்ம தான் கொடுப்போமே, கொடுத்து தான் பார்ப்போமே. சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, கொடுத்து தான் பார்ப்போமே அப்படின்னு. கொடுத்தா தானே தெரியும் அவங்க எப்படி ஆட்சி பண்ணுறாங்கன்னு. அப்படி கொடுத்தா தான் தெரியும் ஆட்சி பண்ணுறது எப்படி இருக்குன்னு பார்த்தா அஞ்சு வருஷம் நம்ம லாக் ஆயிடுவோம். அந்த சோ அண்ட் சோ யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அது என்ன ட்ரையல் பார்க்குறதுக்கு இது என்ன சினிமாவா? ஒரு சினிமா வந்து ப்ரொடியூஸ் பண்ணால் ஒரு ப்ரொடியூசரை அவர் மட்டும்தான் அஃபெக்ட் ஆவார், அவர் எப்படியோ அப்புறம் சமாளிச்சுக்குவார். பட் ஒரு கவர்மெண்ட்டுங்கிறத நம்ம எலெக்ட் பண்ணி உட்கார வச்சா 5 years we will be locked and we are going to be affected. அதனால் யாரையும் எடுத்து உட்கார வச்சு பார்ப்போமா? அப்போ நம்ம அமெண்ட்மெண்ட்டில் இவங்க governor ஐ மாற்றுவோமா அவங்கள மாற்றுவோமாங்கிறாங்களே, நம்ம வேணா இவங்களை மாற்றுவோமே. 1 year 2 இயர்ஸ்க்குள்ளே இதெல்லாம் அது வந்து உடனே பொலிட்டிக்கல் இது நமக்கு வந்து அடிக்கடி எலெக்ஷன்ஸ் வந்தால் அது பெரிய ஒரு கிரைசிஸ், எக்கனாமிக் கிரைசிஸ்மாங்க. அதை நம்ம தானே செஞ்சுருக்கோம். இவ்வளோ செலவு பண்ணாதான் நம்ம இங்கே எலெக்ஷனுங்கிறது, எலெக்ஷனுக்கு எவ்வளோ செலவு பண்ணுது. ஒவ்வொரு இதுவும் தாண்டி தாண்டி வரும்போது இங்கே இது இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு இந்த பட்ஜெட். அதை நம்ம கையில் தானே இருக்குது. ஒரு இப்போ ரீசெண்டாக ஒரு இது வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் கூட வந்திருந்தது. நம்ம ஓட்டோட வேல்யூ வந்து 5,000 to maximum ஒரு 10,000 வச்சுக்கோங்க. பட் அது வந்து ஒரு அனிமலோட, அதாவது ஒரு ஆடு மாடு நாய் எல்லாத்தையும் விட அதோட காஸ்ட்டை விட கூட நம்ம ஓட்டு காஸ்ட் வந்து அதை கம்பேர் பண்ணுறப்போ இது ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்டு வந்து இது ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருந்தது. அது எவ்வளோ பெரிய ஃபேக்ட் இல்லையா? ஒரு நல்ல தத்துவம் அது. நம்ம வந்து நம்ம ஓட்டோட வேல்யூ தெரியாமல் அதை மிஸ்யூஸ் பண்ணுறோம், துஷ்பிரயோகம் பண்ணுறோம் நம்மளே. அதனால தான் அந்த இதை வாங்கி அவங்க அதிகாரத்தில் உட்காந்தோன்னு அவங்க துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. இவங்க நீட்டு சொல்கிறாங்க பாருங்கள், நீட்டை எடுப்போம்னு. அந்த நீட்டை இப்போ எடுக்க முடியல, அப்போ எடுக்கிறோங்கிறாங்க. பட் நம்ம aiadmkல மிஸ்டர் eps கொடுத்ததில் வந்து ஆல்டர்னேட்டிவாக ஒரு இது வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னார். பட் அது டீட்டெயிலாக இன்னும் கொடுக்கல. அது தெரிஞ்சால் அது பரவாயில்ல. அதர் தன் that எல்லாமே இதே தான், கலர் கலராக ஜிகு ஜிகு கலகலா கடகடா அப்படின்னு எல்லாமே வருது.
அதெல்லாம் வந்து நம்பி நம்ம ஓட்டு போட்டால் நல்லாவே இருக்காது. அப்புறம் ஒருத்தர் வந்து சொன்னார் இல்லையா, அதாவது ஹிந்துஸ் எல்லாருமே வந்து அவர் தலைவரை சொன்னார், இது ஒரு வேர்டு. அப்புறம் விஓசியை சொன்னார். அப்புறம் வந்து ஹிந்துஸ் எல்லாரையுமே முன்னாடி இருந்தே பேசிகிட்டு இருப்பார். எனக்கு வந்து அப்படிதான் அப்படிம்பாரு. ஸ்ரீராமனை வந்து சீச்சி அப்படின்னு, உனக்கு பிடிக்கலன்னு நீ தனியாக வச்சுக்கணும், உனக்கு பிடிக்காததை நீ பப்ளிக்கில் வந்து சொல்லலாமா? இப்போ நம்ம கமெண்ட் போடுற மாதிரி தான், உனக்கு பிடிக்கலையா போயிட்டே இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப நீங்களாம் தான் இவங்கெல்லாம் தான் ஒரு எக்ஸாம்பிள் ஆகிறாங்க இந்த மாதிரி ஆளுங்களுக்கு. அதனால் சொல்கிறார் சீ சீ போ போன்னு. வேறு ஏதாவது ஒரு சாமியை, அதாவது வேறு ரிலிஜன் இதை வந்து தெய்வத்தை நிந்தனை பண்ண முடியுமா அந்த மாதிரி பப்ளிக்கில்? அந்த மாதிரி செஞ்சவங்க ஜெயிச்சாங்கன்னா அவர் மேலே கூட தப்பு இல்லை, அவர் சொன்னதெல்லாம் நிஜம்னு அந்த ஓட் பண்ண மக்களுக்கு தான் அவங்க ஏற்றுக்கிறாங்க. ஓகே, அவங்கெல்லாம் அதான் போல இருக்குன்னு ஒத்துக்க வேண்டியிருக்கும். அதான் இதனால் நம்ம எல்லாம் பார்த்து தான் ஓட் பண்ணோம் அது சொன்னேன். அப்புறம் வந்து நிறைய பேர் eps ஓட இது வந்து செலெக்ஷன் ஆஃப் நம்ம aiadmk கேண்டிடேட்ஸோட செலெக்ஷனை வந்து ரொம்ப நியூ ஃபேஸஸாக இருக்குது, அதாவது ஒரு ஃபெமிலியராக இல்லை, நோன் இதுவாக இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு இது இல்லை. ஏன்னா புதுசாக வந்தால் தான், நியூவாக ஒரு யங்ஸ்டர் வந்தால் தான் அவங்க சீக்கிரம் அவங்க வரணுமே, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வரணும் இல்லையா? நம்ம என்ன dmk வா இங்கே அப்படியே பரம்பரை பரம்பரையாக வரவன் வந்துகிட்டே இருக்கட்டும்னு நியூவாக நிறைய பேரை ஃபேஸஸாக இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அதுவும் தவிர நம்ம எல்லாரையும் விட, அந்த சொல்கிறவங்க எல்லாரையும் விட இதில் ரொம்ப மோர் இன்ட்ரெஸ்டட் யார், கன்சர்ன் இருக்கிறது யார்? மிஸ்டர் eps, அதாவது நம்ம ஜெனரல் செக்ரட்டரி ஆஃப் aiadmk. அவருக்கு தானே அக்கறை ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா அப்போசிஷன்லேருந்து நம்ம பார்ட்டியிலேருந்து போனவங்க எல்லாமே 8 தடவை கொடுத்து இது 8 தடவை தோற்று போன எடப்பாடின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி சொல்கிறப்போ அவங்களுக்கெல்லாம் எதிர்த்தாப்புல சக்ஸஸ் பண்ணி காட்ட வேண்டியது மிஸ்டர் eps ஓட முக்கியமான அஜெண்டாவில் அது முக்கியம் இல்லையா? அப்படி இருக்கிறப்ப அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியாமல் இந்த செலெக்ஷன் ஆஃப் கேண்டிடேட்ஸை பண்ணியிருக்க மாட்டார். அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம எல்லாரும் நம்ம இது என்ன eps ஓட, அதாவது aiadmkங்கிறத ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது தான் நம்ம இது. அவங்க ஃபஸ்ட்டு வந்து இது ஆகட்டும், ஸ்ட்ரெங்த் ஆகி ஸ்ட்ராங் ஆகட்டும், அதுக்கப்புறம் அதில் இருக்கிற மிஸ்டேக்ஸை வந்து நம்ம எப்படி அதை ரெக்டிஃபை பண்ணணும், கரெக்ட் பண்ணணுங்கிறத அதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு எடுத்தோடனே இங்கே உள்ளேயே குழி தோண்டி பறிக்கிறது தான் இவங்க வேலையாக இருக்குது. அதான் அந்த கமெண்ட் பண்ணவர் dmk ஜெயிக்குமா, dmk ஜெயிக்கும்னு சொல்கிறவன் இங்கேயே வர்ற நீ எனக்கு கண்ணாபின்னான்னு திட்டணும் தான் இருக்குது. பப்ளிக்கில் யாரையும் ஒன்றும் சொல்லக்கூடாது எப்போவுமே. நீ பிடிக்கலைன்னா இங்கே வந்திருக்கக்கூடாது, அதான் சொல்லணும். dmk ஜெயிக்கிறதுக்காக யாரும் இங்கே வந்து பேச வேண்டாம். aiadmk ஜெயிக்கிறதுக்கு eps ங்கிறவர் அவர் எவ்வளவு தூரம் அவர் பாடுபடுறாரோ அதுக்கு நம்மளும் எல்லாருமே அந்த ரெட்டை இலையை என்னைக்கு மனசில் வச்சு இது செய்யணும். அண்ட் என்னோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணுன்னு, இதை வந்து லாஸ்ட்டாக சொல்கிறதுனால யாரும் பார்க்கலன்னு இதை ஷார்ட்ஸாக வேணால் எடுத்து போட சொல்கிறேன் பாப்பாவை. முக்கியமாக என்னென்னா, நம்ம வந்து தலைவர் எவ்வளோ பெரிய வள்ளல் எல்லாமே தெரியும். அவர் எவ்வளோ தூரம் அவர் கஷ்டப்பட்டு இந்த கட்சிக்கு கொண்டு வந்தார். அதாவது with support of cadres, cadres தான் வந்து அதாவது அவரோட ரசிகர்களாக இருந்தவங்க அவரை வந்து இது பண்ணி தலைவரை ஆக்கி அவங்க கேடர்ஸாக பார்ட்டி தொண்டர்களாக ஆயிட்டு அவங்க ப்ரமோட் பண்ணிக்கிட்டாங்க. தலைவரை, அதாவது நடிகராக இருந்தவரை தலைவரை ஆக்கி அழகு பார்த்தவங்க. அப்போ அவர் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இதை கொண்டு வந்திருப்பாருங்கிற ஒவ்வொருத்தரும் நினச்சா, aiadmk பார்ட்டி ஆளுங்க ஒவ்வொருத்தரும் நினச்சா கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் அதோட ஜென்ரல் செக்ரட்டரி மேலே நீங்கள் 1000 தான் தப்பு நீங்கள் கண்டுபிடிச்சாலும் அது தலைவருக்காக கண்டிப்பாக இப்போ அதெல்லாம் மனசில் வச்சுக்காமல் இந்த எலெக்ஷன் போது ஓட் பண்ண வேண்டியதாக நம்ம எல்லாரோட டியூட்டியாக இருக்கணும். என்னோட ஒரு முக்கியமான இது என்ன சொல்ல வந்தேன்னா, தலைவர் வந்து வள்ளல் அப்படின்னு அவரை ஊர் உலகத்துக்கே அவர் செஞ்சவர், எல்லாருக்கும் இன் நீடு செஞ்சவர். அவரோட ஒரு ப்ராப்பர்ட்டி, ட்ரிச்சியில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி, ஒரு பெங்களூர், அவர் வந்து ட்ரிச்சியை செகண்ட் கேபிட்டல் ஆக்கணும்னு நினச்சப்போ அவர் தான் வந்து ஸ்டே பண்ணுறதுக்காக தன்னோட இதுக்காக இங்கே கவர்னன்ஸ் பண்ணுறப்போ இங்கே வர்ற இதுக்கு ஸ்டே பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தார். தன்னோட ஓன் இதில் தான் அவர் வாங்கியிருக்கார், ஏர்னிங்ஸில் தான். அந்த வாங்கின அந்த பெங்களூவை அவர் வில் பண்ணுறப்போ அதை வந்து somehow he has forgotten to will that, அந்த ப்ராப்பர்ட்டியை வில் பண்ணல இல்லையா? அப்போ அது வில் பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக்காக அது யாருக்கு போகணும்? அவரோட ஹேர் அப்பேரண்ட்ஸ் அவங்களுக்கு தான் போகணும், ஹேர்ஸ்க்கு தான் போகணும். அதுதான் அப்பேரண்ட்டாக அது தெரிஞ்ச விஷயம்னா யார் அவரோட ஹேர் அப்படின்னா இவங்க தான். யார்? அவரோட அண்ணன் சக்கரபாணியோட சன்ஸு கிராண்ட் சன்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அது போகணும். அதில் வந்து நம்ம பார்ட்டி எதுக்கு கிளைம் பண்ணணும்? நம்ம வந்து பார்ட்டியை எவ்வளோ பெரிய இது, எவ்வளோ தடவை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி எவ்வளோ கேடர்ஸ், அதாவது தொண்டர்கள் பலத்தோடு கொடுத்துருக்காரு, எவ்வளவோ அதில் வேல்யூபிள் இது இருக்குது. ஏன் அம்மா ஜானகி அம்மா வந்து அவங்களோட ஓன் ஹார்ட் ஏர்ன்டு மணியில் தான் அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் பில்டிங்கிறது அவங்களோட. நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கிற வீடியோஸ்லாம் சொல்லியிருக்கேன், அதை எடுத்து கூட இப்போ போட்டுட்டு தான் இருக்கேன் நான். அந்த ஸ்டார்டிங்கில் இருந்த அந்த வீடியோவில் போய் பாருங்கள் முடிஞ்சால். அவங்க கொடுத்தது தான் அவங்களோட ஹார்ட் ஏர்ன்டு மணியை அவங்க எவ்வளோ சந்தோஷமாக பார்ட்டிக்காக தானம் அப்படியே தனக்கு அதில் எதுவும் இது இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுத்தவங்க அவங்க அந்த பார்ட்டிக்காகன்னு. அப்போ இவ்வளவு நமக்கு இருக்கே, அதை விட தொண்டர்கள் எவ்வளோ பேர் இருக்கோம், பலம், இதெல்லாம் விட அந்த ப்ராப்பர்ட்டி முக்கியமாக? அதுக்கு ஏன் நோட்டீஸ் விடுறீங்க? அதை கிளைம் பண்ணாதீங்க. நீங்களே முடிஞ்ச அந்த எலெக்ஷன் போது அதை அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து நல்லா இருந்தா, ஏன்னா தலைவர் சொல்கிற மாதிரி அண்ணாதுரையோட ஃபேமிலியும் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் வந்து இருந்தப்போ நம்ம தலைவர் இருந்தப்போ பண்ணார். அதே மாதிரி நம்ம தலைவரோட ஃபேமிலிங்கிறவங்களும் அவங்க வந்து இன்னும் பாவம் எவ்வளோ அவர் எவ்வளோ பேருக்கு செஞ்சவர், அவங்க என்ன நல்லா பெரிய பிரமாதமாக இருக்காங்க. இப்போ எவ்வளோ பேர் கோடி கோடியாக அரசியல் பண்ணுறவங்க எல்லாம் நேற்று வந்தவங்க இன்றைக்கி வந்தவங்க எல்லாம் டிஸ்ப்ரப்போர்ஷனேட் வெல்த் கேஸில் மாட்டுற அளவுக்கு 2 வருஷம் 1 வருஷத்துலேயே கொள்ளையடிக்கிறாங்க, எல்லா கோட்டையை பிடிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ அவங்க என்ன பாவம், அவர் வந்து சக்கரபாணி அவங்க அண்ணன் மேலே அவ்வளோ மரியாதை தலைவருக்கு. ஆனால் அவரை வந்து இன்வால்வ் பண்ண விடலை, பொலிட்டிக்கல் இதில் எதுலேயும் வரக்கூடாது. ஜானகி அம்மா கூட வந்து இன்வால்வ் பண்ண விடலை. அப்படி இருக்கிறப்போ அவரோட ஃபேமிலிக்கு நீங்களே இந்த டைமில் இதை யாராவது கொண்டு போய் நம்ம eps சேர்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கொடுத்தா அது அவங்க வந்து மனசு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி நம்ம தலைவரோட ஆத்மா கூட சந்தோஷப்படுமா இருக்கும், குளிர்ந்து இருக்கும். ஜானகி அம்மா எல்லாருமே குளிர்ச்சியாக இருப்பாங்க. அது நமக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இதை விடவா நமக்கு எவ்வளவோ இருக்கும், இங்கே எவ்வளோ பேர் இருக்கும், தொண்டர்கள் பலம் இருக்குது, எவ்வளவு. இதை விட ப்ராப்பர்ட்டி என்ன? அந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு பெரிய விஷயமா? நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அதை விட தலைவர் வாங்கின அந்த ப்ராப்பர்ட்டியை வில் பண்ணாமல் அவர் தற்செயலாக விட்டது, அவர் ஊர் உலகத்துக்கே அது வந்து தெய்வம் தான் செஞ்சுருக்கு. ஊர் உலகத்துக்கே தர்மம் பண்ணவர் தன்னோட சொந்த குடும்பத்துக்கு செய்யாமல் அவர் போயிருக்காருன்னா அதில் என்ன அர்த்தம்னா, அவர் வந்து ஏதோ தெய்வம் தான் செஞ்சுருக்கு. தெய்வம் வந்து அவரை அதை செய்ய விடாமல் அவர் மறந்து போகிற மாதிரி செஞ்சு அவங்களுக்கும், ஏன்னா சித்தும் கொடுத்தான் சீதக்காதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் அவரோட அந்த ப்ராப்பர்ட்டியாவது அவங்களுக்கு சேரட்டும். மிச்சதெல்லாம் நமக்கு தான் கட்சிங்கிறது இருக்கே. கட்சியில் யாராவது வந்து சொந்தம் கொண்டாடுறாங்களா, இல்லை ஹெட் குவார்ட்டர்ஸில் யாராவது சொந்தம் கொண்டாடுறாங்களா, எதாவது செய்கிறாங்களா? நம்ம பார்ட்டி மாதிரி, நம்ம தலைவர் மாதிரி, நம்ம ஜானகி அம்மா மாதிரி, நம்ம ஜேமா மாதிரிலாம் லீடர்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம பார்ட்டி ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். இப்போ இருக்கிற நீங்கள் லீடர்ஸ் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். உங்களோட எலெக்ஷன் வேலையெல்லாம் நல்லா பாருங்கள். அதுக்கு நடுவில் இதை கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கும். அவங்க ஆத்மாலாம் வாழ்த்து உங்களை, அதுவே உங்களுக்கு ஜெயிச்ச மாதிரி தான். அதனால் let us wish success to EPS and our party. அவர் இன்னும் நல்லா இது பண்ணி ஜெயிச்சு இந்த தடவை நமக்கு எவ்வளவு மேக்சிமம் எம்பிஸ் கிடைக்கிறாங்கங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் ஒரு விஷயம், எந்த பார்ட்டியும் சென்டரில் மெஜாரிட்டி வரக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். எல்லாம் ஏன்னா ஒருத்தர் சரியில்லை, எல்லாருமே ஒன்றுக்கு ஒன்று லிங்க்கு தான். இப்போ சொல்கிறார் இல்லையா, இன்னும் வந்து சிஎம் இங்கே சொல்லிட்டு இருக்காரு, aiadmk தான் இன்னும் பாருங்க மோடியை கண்டிக்கலை, மோடியை கண்டிக்கலைன்னு. ஆனால் நம்ம சிஎம்மும் மோடியும் ரொம்ப க்ளோஸுங்கிறது ஒன்றில் தெரிஞ்சுச்சு. நான் சொல்லிகிட்டே இருந்தேன் ஒன்று என்ன, வேஸ்ட் கோட் போட்டு இதுக்கு போயிருந்தார், மும்பைக்கு போயிருந்தார் நம்ம சிஎம். அதே வேஸ்ட் கோட்டை அதே கலரில் தான் இங்கே வந்திருந்தார் பிஎம். அதேனா அதே இல்லை, அவர் வேறு பாடி இவர் வேறு. ஆனால் அதே கலரில் அதே வேஸ்ட் கோட்டை போட்டுக்கிட்டு இங்கே வந்திருந்தார் நம்ம பிஎம். இதுலேருந்து என்ன தெரியுது? அண்ணன் தம்பி மாதிரி அவங்க தான் பங்காளிஸாக இருக்காங்க. அப்படியே சேம். எனக்கு பார்த்தோன்னே என்னடா இது, ரெண்டு பேரும் சொல்லி வச்சு எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு நினச்சேன். அதே ப்ளூ கலரில் பாருங்கள், ஒயிட் ஷர்ட்டில் வேஸ்ட் கோட் வந்து ஒரு ப்ளூ கலரில் போட்டு பிஎம்மும் வந்திருந்தார், இவர் அங்கே போயிருந்தார். இதெல்லாமே அவங்க வந்து சும்மா அந்த dmk இன்னும் நம்பிட்டே இருக்கிறவங்க முட்டாள்னு அர்த்தம். ஏன்னா அவங்க எதுலேயுமே கிளாரிட்டி இருக்காது. இந்த ட்ரக்ஸ் இதையும் இதோ இன்னும் கவனிக்கலை. மக்கள் மேலே கவனம் இருக்கிறவங்க எல்லாருமே அக்கறை இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி இங்கே கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. எம்பியை விட இங்கே இருக்கிற முதல்ல கவர்மெண்ட்டை சரி எல்லாம் சரி பண்ணணுமா இல்லையா இருக்கிற குளறுபடியை, அதை விட்டுட்டு வேக வேகமாக எம்பி எலெக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் இப்போவே பாடுபடுறாங்களாம். நம்ம கையில் தான் இருக்குது. பாருங்கள், ஓட்டு வந்து கவனமாக போடுங்க. நடுவுலையே திரும்பி நான் எந்த வீடியோ கொடுக்கலாங்கிறத, நடுவில் என்னென்ன நடக்குதுங்கிறத பார்த்து நம்ம பேசுவோம். நெக்ஸ்ட்டு eps இந்த இதை ப்ராப்பர்ட்டியை ஹேண்ட் ஓவர் பண்ணால் கூட அது ஒரு பெரிய ஹாப்பியோட அடுத்த வீடியோ போடுவோம். அதில் கிரெடிட் எனக்கும் இருக்குன்னு சொல்லுவோம். நான் யாருன்னு அப்போ சொன்னேன். Okay, see you all, bye bye.